வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். டி.டி.வி. தினகரனை கூட்டணிக்கு அழைக்கும் அண்ணாமலை, இது குறித்து தினகரன் முடிவு என்ன? கூட்டணி குறித்து அறிவிக்க இன்னும் காலம் உள்ளது என மதுரையில் டி.டி.வி. தினகரன் கூறினார். மதுரையில் அமமுக ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள மஹாலில் அமமுக சார்பில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் டி.டி.வி. தினகரன் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். டி.டி.வி. தினகரன் செய்தியாளர்கள் சந்திப்பு. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த போது அரசியல் ரீதியாக எது நடந்தாலும் அமமுக டி.டி.வி. தினகரனை தொடர்புபடுத்தி பேசுகிறார்கள். இதற்கிடையே செங்கோட்டையனின் தவெக சென்றதற்கு நான் தூண்டி விட்டதாக கூறினார்கள். ஓ பன்னீர்செல்வம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு முடிவு எடுத்தார். அதனையும் நான் சொன்னதாக வதந்தியை பரப்பினர். கூட்டணி குறித்த தகவல் என்ன? கூட்டணி குறித்து அமமுக எப்போது முடிவெடுக்க வேண்டும் என்பதும் தெரியும். தகுதியான வேட்பாளர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு அளிக்கும் கூட்டணிக்கு செல்ல இருக்கிறோம். தேர்தலுக்கு அறிவிப்பதற்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. ஜெயலலிதா பிறந்தநாளுக்கு முன்பாக கூட்டணி குறித்து அறிவிப்பதாக வாய்ப்பு இருக்கிறது. எங்களுக்கு கூட்டணி குறித்து முடிவு செய்ய பொறுமையாக யோசித்து முடிவெடுப்போம். அரசியல் நோக்கர்கள் கூறும் பதில்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிந்து விட்டதா? புதியதாக ஒரு கூட்டணிக்கு செல்லும் போது எத்தனை சீட்டுகள் என்பதை முடிவு செய்து விட்டுதான் செல்ல முடியும். திமுக தலைமையிலான ஆளும் கட்சி ஏதாவது முடிவு செய்வீர்களா? நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூட்டணிக்கு தலைமை தாங்கும் கட்சிகளும் கூட்டணியை உருவாக்க நினைக்கும் கட்சிகளும் எங்களை அழைப்பது உண்மை. ஆனால் நாங்கள் இன்னும் கூட்டணி குறித்து முடிவு செய்யவில்லை. தைரியமான முடிவை எடுப்பதற்கு தயாராக உள்ளோம். தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வர அண்ணாமலை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார். அது குறித்தும் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஓ பன்னீர்செல்வம் எடுக்கும் முடிவு அவரது கட்சியின் முடிவு. அது பொறுத்து தான் நான் முடிவெடுக்க முடியாது. எங்கள் தொண்டர்கள், நிர்வாகி, வாக்கு வங்கிகள் ஏற்றுக்கொள்ளும் கூட்டணி உறுதியாக அமைப்போம். டெல்லி சென்று வந்தாலே அழுத்தம் கொடுப்பதாக கூறுகிறார்கள். யாரையும் அழுத்தம் கொடுத்து கூட்டணியை ஏற்படுத்த முடியாது. நட்பு ரீதியாக மரியாதை நிமித்தமாக டெல்லி செல்வதை எல்லாம் விமர்சித்திருக்கிறார்கள். மிரட்டி பணிய வைப்பதாக கூறுவது ஏற்புடையதல்ல. எங்களுக்கு தேவையானவற்றை தைரியமாக முடிவு செய்வோம் என்று டி.டி.வி. தினகரன் செய்தியாளரிடம் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.